பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 11:48 அந்த நேரத்துக்கு நடக்க போகிறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்போ ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் இப்போ அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர, கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி 2 பாதங்கள், ரோஹிணி மிருகசீர்ஷம், இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா 12 ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் 3 இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் 4 வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி துவங்கி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் 15 நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. அதுல உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்க போறதுங்க, பார்க்கலாமா? ரிஷபராசி இவ்வளவு காலமா குரு உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருந்திருந்தார். போன வருஷம் முழுக்க 12ஆம் வீட்டில் இருந்து கொண்டு உங்களுடைய 4ஆம் வீட்டையும் 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்த்து கொண்டிருந்தார். அவர் வந்து உங்களுடைய 12ஆம் வீட்டில இருந்தபோது நிறைய செலவுகள் வந்திருக்கும். சில வேண்டிய செலவுகள், வேண்டாத செலவுகள், டென்ஷன் தர செலவுகள், இல்ல என்ன இருந்தாலும் அந்த செலவுகளோட விளைவுகள் நல்லபடியா தான் இருந்திருக்கும். உதாரணத்துக்கு யாராவது ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீங்க செலவழிச்சிருந்தாலும் அவங்க நல்லபடியா ஆகி திரும்பி வந்திருப்பாங்க. நீங்க எதான கொண்டு போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணாலும் அது நல்ல லாபத்தோட தான் வந்திருக்கும். நீங்க என்ன செலவு பண்ணியிருந்தாலும் அது சுப செலவா சுப விரயமா, வீட்டுல ஏதாவது ஒரு கல்யாணமோ ஒரு நல்ல ஃபங்க்ஷனோ ஏதோ ஒன்று வந்திருக்கும். எதுவும் இல்லைன்னா நகை வாங்கியிருப்பீங்க. உங்க வீட்டுல இருக்கிற பெண்மணிகளுக்கோ உங்களுக்காகவோ தங்கம் வாங்கியிருப்பீங்க. இந்த எல்லா செலவுகளும் உங்களுக்கு நல்லதுதான் செய்திருக்கும். 4, 6, 8 பார்த்ததுனால உங்களுடைய தாயார், உங்களுடைய வாகனங்கள்லாம் நல்ல முறையில் இருந்திருக்கும். புது வண்டி கூட வாங்கியிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க. அப்புறம் வந்து கடன்லாம் அடைய ஆரம்பிச்சிருக்கும், லோன் போட்டிருப்பீங்க. ஆரோக்கியம் ரொம்ப நல்ல முறையில இருந்திருக்கும். அப்ப இதெல்லாம் இப்ப இனிமே கிடையாதா மேடம் அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாமே பழையபடி நல்லபடியா தான் இருக்கும். இப்போ குரு உங்களுடைய ரிஷபராசி மேலேயே வந்திருக்கார். நான் ஏற்கனவே சொன்னேன், ரிஷபராசி மேல வரப்பொழுது அந்த சாரங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதனால ரிஷபராசிக்கு மேல வந்திருக்கிற குரு உங்களுக்கு முதல்ல நல்ல எண்ணங்களை தருவார்.
உங்களுடைய தாட், அதாவது வந்து இத்தனை நாளும் இருந்த ஒரு தாட் ப்ராசஸ்லாம் மாறி, நம்ம கொஞ்சம் கருணை தான் வைப்போமே, கொஞ்சம் நல்லதா தான் செய்வோமே, இவங்களுக்கு பாவம் இவங்க பொழைச்சு போட்டோமே அப்படின்னு நிறைய புண்ணிய செயல்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. இதனால நிறைய பேருடைய ஆசீர்வாதங்கள், வாழ்த்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டிலேயே, குடும்பத்திலேயே, வீட்டுல உள்ள பெரியவங்களை ஒருவேளை இவ்வளவு காலமா மதிக்காம இருந்திருந்தீங்கன்னாக்கா இப்போல இருந்து கொஞ்சம் மதிப்பு மரியாதையோட அவங்கள நடத்த ஆரம்பிச்சோடனே நல்லா இரு அப்படிங்கிற வார்த்தை அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கும். பெரியவர்களுக்காக சில சின்ன சின்ன செலவுகள் செய்து அவங்களுடைய கருணைக்கும் அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் பாத்திரமாவீங்க. அப்புறம் வந்து ஒரு பர்சனல் கான்ஃபிடன்ஸ் ஒண்ணு வரும். இவ்வளவு நாளா அது இல்லாம இருந்தது. நம்மளுக்கு வந்து ஒரு பயம் இருந்துட்டு இருந்தது இவ்வளவு நாளா. அதுவும் 12ல குரு இருந்ததுனால ஒரு கான்ஃபிடன்ஸ், ஒரு நமக்கு வந்து இதை எப்படி செய்ய போறோம், அதை எப்படி முடிக்க போறோம் அப்படின்ற பயம் எல்லாம் வந்தது. இப்ப அப்படி கிடையாது. துணிஞ்சு இறங்குவோமே, என்ன ஆயிட போறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். நீங்க செய்யற முயற்சிகள்ல வெற்றி வரும். இவ்வளோ நாளா தள்ளி போட்டுட்டு இருந்த செயல்கள் எல்லாம் நம்ம ரிஷபராசிக்காரங்க திருப்பி தூசி தட்டி எடுத்து செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த குரு பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, இந்த 3 இடத்துக்கும் குருவுடைய பார்வைகள் இருக்கு. 5ஆம் வீடு புத்திரஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம். நிறைய புண்ணிய செயல்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு நன்மைகள் செய்வீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க, அன்னதானம் அது மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. மற்றவர்கள் செய்யும் சமூக சேவைகள்ல நீங்களும் உங்களை ஈடுபடுத்திட்டு அவங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. தவிரவும் ஒரு வினோதமான விஷயம் செய்வீங்க. கோவில்கள்ல திருப்பணிகள்ல பார்ட்டிசிபேட் பண்றது, ஒரு உழவார பணி மாதிரி செய்யறது, நிறைய பேர் சேர்ந்து செய்யறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்து அதையும் செய்ய ஆரம்பிப்பீங்க நீங்க. 5ஆம் வீட்டுக்கு உள்ள குரு பார்வை என்ன செய்யும் அப்படின்னா, இவ்வளவு காலம் குழந்தை இல்லாமல் ஏங்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமா கிடைக்கும். நீங்க ஒரு ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்புறம் 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம். நிறைய புண்ணிய செயல்கள் ஏற்கனவே உங்களுடைய ராசியின் மேல வந்திருக்கிற குரு பகவான் உங்களை நிறைய புண்ணிய செயல்களும் நிறைய பேர்கிட்ட கருணை காட்டுறதும் நிறைய விஷயங்கள் செய்யறதும் செய்ய வைப்பார்ல. இந்த 5ஆம் வீட்டின் குரு பார்வை அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதை இன்னும் கொஞ்சம் நல்லபடியா இன்னும் ஈடுபாட்டோட ஃப்ரீக்குவன்சி ஜாஸ்தியா. இவ்வளவு நாளும் உங்களால அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட முடியாம ஏதோ ஒண்ணு தடுத்துட்டு இருந்தது. நீங்க பிஸியா இருந்திருப்பீங்க, உங்க ஆபீஸ்ல ரொம்ப வேலை இருந்திருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஹெவி ஒர்க் இல்லை இந்த வருஷம். அதனால எல்லாம் சில நல்ல செயல்களை போஸ்ட்போன் பண்ணிட்டே வந்திருப்பீங்க. எஸ்பெஷலி குலதெய்வ வழிபாடெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கலாம். அதெல்லாம் இப்ப நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு, டக்கு டக்குன்னு நடக்கும். அப்புறம் உங்களுடைய குழந்தைகள் வாழ்வுல நீங்க ஒரு தகப்பனாவோ தாயாவோ இருந்தீர்கள்னா உங்களுடைய குழந்தைகள் வாழ்வுல ஒரு ஸ்டாக்னேஷன் இருந்தது, தடைகள், தாமதங்கள், அவர்கள் செய்த முயற்சிகள் பலிக்காம, ஒருவேளை சின்ன குழந்தைகள்னா அவங்களுக்கு படிப்பே சரியா அதை படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணாம வேற எதுலயோ கான்சென்ட்ரேட் பண்ணி நல்ல மார்க் வாங்காம இருந்திருந்தால் காலேஜ் அட்மிஷன் தேடி அது கிடைக்காம இருந்திருந்தால், கல்யாணத்துக்கு உங்க பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ கல்யாணத்துக்கு வரன்கள் தேடி அதெல்லாம் கிடைக்காமல் இருந்திருந்தால், இந்த வருஷம் அது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு யாரோ ஒரு மேஜிக் வேண்ட் வச்சு, அதாவது ஒரு மந்திரக்கோல் வச்சு ஒரு சொரட்டு சொரட்டின மாதிரி கடகட கடகடன்னு எல்லாம் அப்படி தடை நீங்கி நடக்க ஆரம்பிக்கும். குழந்தைகள் முகத்துல உற்சாகத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பார்த்துட்டா நமக்கு அதை விட வேற என்ன வேணும் இல்லையா? திருப்தியான ஒரு மனநிலை நமக்கும் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டு குரு பார்வை எப்பவும் மனநிலையை திருப்தியா வைப்பாரு. அடுத்து ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை. ஏழாம் வீடுங்கிறது ஸ்பௌஸ், கணவன் அல்லது மனைவி, பிளஸ் பிசினஸ் பார்ட்னர், இதுவுமே ஏழாம் வீடு தான். உங்களுடைய ஒருவேளை உங்களுக்கு இத்தனை நாளா கல்யாணம் ஆகாம தடை தாமதங்கள் வந்துட்டு இருந்ததுன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம் நிச்சயமாகும். கல்யாணமே ஆகிடும். நிச்சயமானது என்ன, கல்யாணமே அந்த பெர்ஃபார்மன்ஸே நடந்துரும். கணவன் அல்ல ஒரு சரி நான் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுங்க எனக்கு, அதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனால உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு மனைவிக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாத்தையும், கணவருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். ஃபினான்ஷியலி அவங்க ரொம்ப நல்ல சவுண்டா இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்றவங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லபடியா இருப்பாங்க. நீங்களே ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு குரு பார்வை உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர், ஒருவேளை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸா இருந்தா ரிஷபராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அவ்வளோ அருமையா இருக்கும். ஒரு இத்தனை நாளா இருந்த சின்ன ஒரு ஏதான இதெல்லாம் கூட மறைந்து மறைந்து ஒருவருக்கு ஒருவர் ரொம்ப நியாயமா நடந்துட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தாம ரொம்ப நல்ல முறையில ஏகப்பட்ட லாபம் சம்பாதிப்பீங்க if you are in partnership business. அடுத்து குரு பார்க்கவிருக்கிறது உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை. ஒன்பதாம் வீடு தகப்பன். உங்களுடைய அப்பாவை பத்தி கொஞ்சம் கவலைகள் வருத்தங்கள் இருந்திருக்கலாம் இவ்வளவு நாளா. அவருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் டாம் அண்ட் ஜெரி ரிலேஷன்ஷிப்னு வாங்களேன், அந்த மாதிரி கொஞ்சம் புரிதல் இல்லாம, நீங்க அவரை புரிஞ்சுக்காம அவர் உங்களை புரிஞ்சிட்டு இருப்பாரு. என்னன்னாலும் தகப்பன் தகப்பன் தானே. அவங்க சொல்றதெல்லாம் நமக்கு அப்படியே ஸ்ட்ரிக்டா சொல்ற மாதிரி இருக்கும், அவங்க சொல்றதுக்கெல்லாம் நமக்கு கோபம் வரும். அந்த மாதிரி இத்தனை நாள் இருந்திருந்தா தகப்பனோட ஒரு நல்லுறவு வரும். அப்பாவுக்கு ஆபீஸ்ல ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அல்லது அப்பாவுக்கு புது வேலையே கூட கிடைக்கலாம், அல்லது அப்பாவுக்கு பிசினஸ்ல ஏதோ நன்மைகள் கிடைக்கலாம். பிளஸ் ஒன்பதாம் வீடுங்கிறது அதிர்ஷ்டஸ்தானமும் கூட அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போறதுங்க. ஆனா ஒண்ணு, குரு பகவான் என்னைக்குமே ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, இந்த கேசினோல போட்டேன், கேம்பிளிங்ல போட்டேன், கார்ட்ஸ் விளையாடினேன், எந்த விளையாடினேன், அதெல்லாம் லாபம் தர மாட்டார்.
குரு பகவான் ரொம்ப முழு சுபகிரகங்கிறதுனால நல்ல நேர்மையான வழிகள்ல லாபமும் நன்மையும் கிடைக்க குரு ஹெல்ப் பண்ணுவார். ரொம்ப கரெக்டா அவங்களோட ஆபீஸ் வேலையில நல்லபடியா ஈடுபட்டு நல்லபடியா வேலை செய்து ஒரு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் வரும். யாரேனும் குறுக்கு வழி காட்டி நீங்க அந்த வழிக்கே போக மாட்டீங்க. இந்த வாட்டி உங்களுக்கு குருவுடைய அமைப்பு அவ்வளோ நல்லா இருக்கு ரிஷபத்துக்கு. அதனால யாரேனும் உங்களை தப்பான வழி காட்டினால் கூட நீங்க அதுல போக மாட்டீங்க. போகாதபடிக்கு நல்லபடியா தான் போக போறீங்க. அதனால இந்த குரு பார்வைகள், அதுலயும் அந்த ஐந்தாம் வீட்டு குரு பார்வை சொன்னேன் இல்லையா, ஐந்தாம் வீட்டுல இத்தனை நாளும் கேது இருந்தார். உங்க மகனுக்கோ மகளுக்கோ ரொம்ப டென்ஷன்ஸ் இருந்திருந்துக்கும். ஒரு என்ன முயற்சி பண்ணாலும் நடக்கல, அதுல வெற்றி இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப சேடா இருந்திருப்பாங்க அவங்க எல்லாம். இப்போ இந்த குரு பார்வை உங்க மகன் அல்லது மகளுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் உங்களுடைய மனைவி அல்லது கணவருக்கும் பிசினஸ் பார்ட்னருக்கும் உங்களுடைய அதிர்ஷ்ட தன்மைக்கும் ஒரு பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடத்த போறது. அதனால ரிஷபராசிக்காரங்க எது பத்தியும் கவலையே பட வேண்டாம், சூப்பரா ஜமாயிங்க. நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோம்னா பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள், நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும்.
ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்கே உள்ள முறை பிரகாரமும், இப்போ நீங்கள் சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு 30 லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகளில். இப்போ நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகளில் மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. நாம் அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா, எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு 3 நெய் விளக்கு ஏற்றலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில 3 நெய் விளக்கு ஏற்றலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்கள் ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்களில் கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பாக குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடாக இருக்கும். அப்புறம் நீங்கள் குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போகிறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீத்தி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேற்றுறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏற்றிட்டு வாங்க. முக்கியமாக குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. All the best, good luck.